விக்கிரவாண்டி செயின்ட் மேரிஸ் பள்ளியின் கழிவுநீர் தொட்டியில் UKG மாணவி சடலமாக மீட்கப்பட்டது தொடர்பாக வெளியான சிசிடிவி பதிவில் பல்வேறு சந்தேகம் உள்ளதாக மாணவி தரப்பு வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். முன்னுக்கு பின் முரணான தகவல்களை பள்ளி நிர்வாகம் தெரிவித்து வருவதால் இந்த வழக்கை சிபிசிஐடி விசாரிக்க வேண்டும் என வழக்கறிஞர் வலியுறுத்தியுள்ளார்.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் ஒரு தனியார் பள்ளியில் வந்து மாணவி லியா லட்சுமி 3.5 வயசு குழந்தை வந்து செப்டி டேங்க்ல விழுந்து தவறுதலாக விழுந்து இறந்துட்டதா சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்து போயிட்டுருக்கு. ஆனால் அதனோட பின்புலம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை உண்மையாலுமே செப்டி டேங்க்ல தான் விழுந்ததா அப்படின்ற சந்தேகத்தை லியா லட்சுமியின் பெற்றோர்கள் வந்து வெகுவாக எழுப்பிட்டு இருக்காங்க. அந்த சந்தேகத்துக்கு இடம் கொடுக்குற வகையில் இப்போ ஒரு அந்த காவல் நிலையத்தில் அந்த பள்ளியில் எடுக்கப்பட்ட சிசிடிவி ஃபூட்டேஜ் வந்து கிடச்சிருக்கு. அந்த ஃபூட்டேஜில் பார்த்தீங்கன்னா பிளே கிரவுண்ட் பக்கமாக இருக்கிற அந்த வீடியோ பிளே வீடியோ 39ல் ஒரு 2 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் ஓடக்கூடிய அந்த வீடியோ ரெக்கார்டான அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து உண்மையாலுமே அந்த தொட்டியில் தான் விழுந்துச்சா இல்லை அந்த தொட்டியில் விழுந்த மாதிரி ஜோடிக்கப்பட்டதா அப்படின்ற விவரம் இந்த மீடியாவுக்கும் சரி பொதுமக்களுக்கும் சரி எல்லாருக்குமே தெரிய வரும். ஆனால் அந்த வீடியோவை வந்து ஆவணத்தை வந்து போலீஸார் வந்து பாதிக்கப்பட்ட ஒரு தரப்பில் வந்து கேட்டும் அதை கொடுக்கறதுக்கு மறுத்தாங்க. அதை காண்பிக்கிறதுக்கு கூட அவங்க தயாராக இல்லை. இருந்த போதிலும் அவங்க வந்து வற்புறுத்தி கேட்டுக்கிட்டு இருக்கிறதன் அடிப்படையில் காவலர் ஆய்வாளர் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோவை பார்க்க கொடுக்குறேன் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த 8ஆம் தேதி கூப்பிட்டுருக்காரு காலையில். அன்றைய தினம் வந்து அவர் அங்கே இல்லை. அந்த பார்ட்டி மனுதாரர் வந்து அந்த இடத்துல வந்து வீடியோ ஃபுட்டேஜை பார்க்கணும் அப்படின்றதுனால அங்கவே இருந்துட்டார். அது மறுநாள் வந்து 9ஆம் தேதி மறுநாள் வந்து காலையில் 11 மணிக்கு அங்கே போகிறாங்க. போயிட்டு அந்த வீடியோ ஃபுட்டேஜை கேட்டு ஆய்வாளர்கிட்ட கேட்குறாங்க. ஆய்வாளர் என்ன சொல்கிறாருன்னா அந்த வீடியோ ஃபுட்டேஜை குறிப்பிட்டு கட் பண்ணி கட் பண்ணி காமிக்கிறார். ஒரு அசிஸ்டண்ட்டோட ஆய்வாளர் வந்து கட் பண்ணி கட் பண்ணி காமிக்கிறாரு. அந்த டைமிங்லாம் வந்து அவர் வந்து மறைச்சார். இல்லை சார் இதை வந்து முழுமையாக ஓட விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ட்டி தரப்பில் கேட்டுக்கிட்டாங்க. அதை ஓட விட்டு பார்க்கக்குள்ள முழுமையான விவரங்களை வந்து பார்ட்டி தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்சுக்கிட்ட அடிப்படையில் இதை வந்து அந்த ஃபூட்டேஜை கேட்டாங்க. காவலர்கள் வந்து அதை வந்து மறுத்துட்டாங்க. ஆனாலும் இது சம்மந்தமாக அந்த வீடியோ ஓடக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாருடைய அங்கே போன குழந்தையோட தரப்பில் இருந்தவங்க எல்லாருமே அவங்க ஃபோனில் இருந்து அந்த வீடியோவை கம்ப்யூட்டரில் ஓடுற அந்த வீடியோவை முழுசாக வீடியோவை எடுத்துக்கிட்டாங்க. அப்போ அந்த வீடியோவை நாங்கள் பரிசீலனை பண்ணி பார்க்கக்குள்ள கரெக்டாக 2:14:52 செகண்டுக்கு அந்த பள்ளியிலேருந்து ஒருத்தவங்க ஒரு குழந்தைய வந்து கையில் ஏந்திக்கிட்டு அந்த செப்டி டேங்க் பக்கமாக போகிறாங்க. அதே அந்த அம்மையார் வந்து 2:14:58 செகண்டுக்கு திரும்பி பள்ளி பக்கமாக அந்த குழந்தைய திரும்பி கூட்டுக்கிட்டு கையில் ஏந்திக்கிட்டு திரும்பி பள்ளிக்குள்ளேயே போயிடுறாங்க. அதுக்கு பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பள்ளியில் இருக்கிற அனைத்து தரப்பு ஊழியர்களும் ஆசிரியர்களும் அந்த செப்டி டேங்க் பக்கமாக குழந்தைய தேடுற மாதிரி எல்லாமே நடந்துட்டுருக்கு. அதுக்கு பிறகு தான் வந்து செப்டி டேங்க் பக்கம் எல்லாருமே வருவாங்க. அதுக்கப்புறம் செப்டி டேங்கை அவங்களா போயிட்டு உடச்ச மாதிரி தெரியுது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒட்டனை குச்சி, அவங்க ஏதோ கம்பியில் போட்டு குழந்தைய தூக்குனதா சொல்லுவாங்க. அந்த அவங்க எடுத்துகிட்டு வர பார்த்தீங்கன்னா ஒட்டனை குச்சை வச்சுட்டு சும்மா தொழவிட்டு தான் இருப்பாங்க கடைசி வரைக்கும். சரி, அது ஓடுற அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா குழந்தைய தூக்குற மாதிரி எந்த ஒரு காட்சியுமே இடம்பெறலை. சரி, அந்த காட்சி கடைசியில் வருமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு தான் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இருந்தாங்க. கடைசியில் அந்த குழந்தைய தூக்குற ஒரு சம்பவமே இல்லை. ஆனால் நான் சொன்ன அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை ஆல்ரெடி கையில் வச்சுட்டு குறுக்கு இப்படி அப்படியும் போயிட்டாங்க. அதுக்கப்புறமா ஏன் அந்த செப்டி டேங்க்கில் தேடணும் அப்படின்ற விஷயம் வந்து இந்த வழக்கில் வந்து பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துது. மேலும் இந்த மனுதாரர் தரப்பில், அதாவது பார்ட்டி தரப்பில் என்ன சொல்கிறாங்க, பாதிக்கப்பட்ட தரப்பில், எங்கள் வீடு பக்கத்துலேயே 100 மீட்டரில் தான் இருக்குது, என்கிட்ட சொல்லியிருக்கலாம். பக்கத்துலேயே 20 மீட்டரில் தான் வந்து போலீஸ் ஸ்டேஷனே இருக்குது. ஒரே காம்பவுண்டு தான், உள்ள பக்கத்து ஸ்கூலு, பக்கத்து காம்பவுண்டு போலீஸ் ஸ்டேஷன். போலீஸ் ஸ்டேஷனுக்கும் சொல்ல, எதிர்த்த மாதிரி ஃபயர் சர்வீஸ் இருக்குது, அவங்ககிட்டயும் சொல்ல, ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு இவங்களாகவே ரெஸ்கியூ பண்ண அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு கிரியேஷன் பண்ணிட்டாங்க. இது ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போன அந்த குழந்தைய அவங்க வந்து பேரண்ட்ஸ் போய் பார்த்துருக்குறாங்க. பார்த்ததுல குழந்தை மேலே எந்த ஒரு ஈரம் செப்டி டேங்கில் விழுந்ததுக்கான அடையாளமே இல்லாமல் இருந்தது. குழந்தை மேலே எந்த ஒரு டஸ்ட்டுமே இல்லை, அழுக்கும் இல்லை, தண்ணியுமே இல்லை அப்படின்றத அவங்க அப்பயும் ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்காங்க. அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா குழந்தையோட முடியை கூட பறந்துக்கிட்டே இருக்குது. அந்த தண்ணி ஈரம்பட்ட உடம்பு, அழுக்கப்பட்ட உடம்பு எப்படி இருக்குன்னா அந்த மாதிரியே கிடையாது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அந்த குழந்தை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க. வேக வேகமாக 2 மணிக்கு போஸ்ட்மார்ட்டத்துக்கு சம்மதிச்சு கையெழுத்து வாங்கி பண்ணுறாங்க. காலையில் விடிய விடிய போஸ்ட்மார்ட்டம் 7 மணிக்கெலாம் ஆரம்பிச்சதா தோணுது, தெரியுது. பார்த்தீங்கன்னா அதில் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுக்கப்புறம் அந்த குழந்தையோட ட்ரெஸ்ஸை, போஸ்ட்மார்ட்டம் பண்ண ட்ரெஸ்ஸை பார்ட்டிக்கிட்டே மனுத பெட்டிஷனர்கிட்டே கொடுத்துட்றாங்க, பாதிக்கப்பட்டவங்களே கொடுத்துட்றாங்க. பாதிக்கப்பட்டவங்களும் உடனே குழந்தைய அடக்கம் பண்ணுற விஷயத்தில் அதில் இருந்துட்டாங்க. அவங்க அடக்கம் பண்ணிட்டு பெருமையாக அந்த ட்ரெஸ்ஸை பிரித்து படைக்கிறதுக்கு பார்க்குறாங்க. அப்போ பார்க்குறப்ப அந்த ரிப்பனில் வந்து ரத்தக்கரை இருக்குது. ட்ரெஸ்ஸை பார்க்குறாங்க, ட்ரெஸ்ஸில் ரத்தக்கரை இருக்குது. செப்டி டேங்க்கில் விழுந்த குழந்தையோட ட்ரெஸ்ஸை பார்க்குறாங்க, ட்ரெஸ்ஸில் எந்த ஒரு அந்த மாதிரி ஒரு அடையாளமே இல்லை. அதை பார்த்து அவங்களுக்கு மிகுந்த வேதனை, மனவேதனை இருந்தாங்க. நம்மக்கிட்ட இதை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு ஒரு ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயமா இருந்தது இந்த விஷயங்கள்லாம். பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எழுப்புற அந்த சந்தேகங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இப்படி நடந்திருக்க கூடாதோ அப்படின்ற ஒரு தோரணை தான் கொடுக்குது. பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட நீதிமன்றத்தில் பிணை வந்திருக்கு. அந்த டைமில் வந்து அவரை வந்து வீடியோ ஃபுட்டேஜை பார்க்கணும்னு சொல்லிட்டு காவல் ஆய்வாளர் அங்கே கூட்டு உட்கார வச்சிருந்திருக்கிறாரு. அதுக்கு பின்னாடி என்ன நடந்திருக்கு, அவர் வந்து நான் இந்த வெயில வந்து ஆட்சேபனை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு போகணும் அப்படின்ற எண்ணத்தில் அவர் இருந்தார். அந்த தேதியில் அன்னைக்கு அவரை வந்து காவல் நிலையத்துக்கு வீடியோ பார்க்கறதுக்கு கூப்பிட்டுருக்குறாங்க. இன்னும் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று விக்கிரவாண்டி காவல் நிலையத்தில் அந்த வீடியோ ஃபுட்டேஜ் அவங்க எடுத்ததுக்கு பிறகு காவல் நிலையத்தில் இருக்க ஆய்வாளரும் சரி திடீர் ஒரு பெரிய பரபரப்பு நடந்திருக்காங்க. அதில் உடனே என்ன பண்ணியிருக்காங்க, எல்லா போலீஸும் அங்கே கூப்பிட்றாங்க. போலீஸ் எல்லாம் சூழ்ந்ததுக்கப்புறம் இவங்க உடனே வந்துட்டு விக்கிரவாண்டி மேஜிஸ்ட்ரேட் கிட்ட பார்க்குறோம்.
விக்கிரவாண்டி மேஜிஸ்ட்ரேட் இந்த மாதிரிலாம் இருக்குங்க, அந்த வீடியோ ஃபூட்டேஜ் தாங்க முக்கியமான ஆவணம். இதில் அந்த ஃபூட்டேஜ் இல்லைன்னா நம்ம உண்மையை கண்டறியவே முடியாது. அதனால் அந்த இமிடியேட்டாக எங்களுக்கு யார் மேலேயும் நம்பிக்கை இல்லை, இதில் இமிடியேட்டாக அந்த ஃபூட்டேஜை மட்டும் நீங்கள் ரெக்கவரி பண்ணி சீசர் பண்ணி அந்த ஃபூட்டேஜில் கவர் பண்ணி தான் நீங்கள் வந்து அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணதாக சொல்கிறீங்க. அப்போ அந்த ஃபூட்டேஜை சீஸ் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நாளைக்கு இந்த கேஸை வந்து சிபிஐக்கு மாற்றுறதுக்கு நாங்கள் வந்து மனு போட போகிறோம். இதன் அடிப்படையில் அந்த ஃபூட்டேஜ் அழிஞ்சிடுச்சுன்னா இது உண்மைத்தன்மை வெளியவே வராதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முறையிடுறோம். அவர் வந்து நீங்கள் வந்து ரிட்டனாக சப்மிஷன் பண்ணுங்கள். அவங்க வேக வேகமாக இந்த போலீஸ் நிலையத்தில் இந்த விஷயத்தை பார்த்த உடனே, இந்த வீடியோவை பார்த்த உடனே பதட்டத்தில் பார்ட்டியும் நாங்கள் அங்கே போகிறோம். அங்கே போயிட்டு முறையிடுறோம். ப்ளஸ் வந்து ரிட்டனாக கேட்டிருந்தா ரிட்டன் சப்மிஷன் இன்றைக்கி கொடுத்துருக்குறோம். அதே போல் நேற்றைய தினமே வந்து எஸ்பி ஆஃபீஸில் வந்து இவங்க வீடியோ அந்த ஃபூட்டேஜெல்லாம் பார்த்துட்டாங்க, ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்ச போலீஸார் வந்து இவங்களை பின்தொடர்ந்து எஸ்பி ஆஃபீஸில் வரைக்கும் வந்திருந்தாங்க. எஸ்பி ஆஃபீஸ் போன உடனே நாங்கள் வந்து அங்கே ரிட்டனாக வந்து கம்ப்ளைண்ட் எங்களோட பாதிக்கப்பட்டவங்க தரப்புக்கு மிரட்டல் இருக்குது, உயிரச்சம் இருக்குது, அதனால் அவங்களால வந்து அவங்களுடைய சந்தேகத்தை எங்கேயும் போய் சொல்ல முடியல எக்ஸப்ட் மீடியா தவிர. அதனால் வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க முதல்ல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்கள் 10 பேர் கொண்ட போலீஸ் குழுவே அந்த 2 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் நடந்ததாக சொல்கிற அந்த சம்பவத்தை 10 உயர் அதிகாரிகளை வச்சு நீங்கள் 10 கோணத்தில் ஆய்வு பண்ணுங்க. அப்போ உங்களுக்கே உண்மை தெரியும். அப்போ உண்மை தெரிஞ்சுன்னா அந்த வழக்கோட என்னதான் நடந்திருக்குன்னு நீங்கள் ப்ரெஸ்ஸில் சொல்லுங்கள், பார்ட்டி மனித பாதிக்கப்பட்டவங்களுக்கு சொல்லுங்கள். அவங்க வந்து குழந்தைய இழந்துக்கிட்டு ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, நொடி பொழுதும் தூக்கம் இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்க மனவேதனையில் இருக்காங்க, அவங்க இழந்தது பெரிய ஒரு குழந்தை, அவங்களோட வாழ்க்கையை இழந்த மாதிரி அவங்க இருக்கிறாங்க. அதுக்கு நம்ம மனிதாபிமானத்தின் அடிப்படையில் இதை செய்யுங்க, ஒரு காவலராக நீங்கள் இதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்கிறோம். அதுக்கு எஸ்பியும் வந்து அப்படிங்களா, உங்களுக்கு இங்கே சாட்டிஸ்ஃபேக்ஷன்லாம் நீங்கள் அடுத்த இடத்துக்கு போங்க அப்படின்ற ஒரு சொன்னாங்களே கண்டி நாங்கள் பார்க்குறோம் அப்படின்றது சொன்னாங்க. அதுக்கப்புறம் பிறகு வந்து அவங்க அவங்களோட வீட்டுக்கு போயிட்டாங்க. விக்கிரவாண்டி மேஜிஸ்ட்ரேட் கிட்ட நடந்த விவரங்களை, பார்ட்டிக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருக்குது, இந்த வழக்கு எந்தெந்த கோணத்தில் விசாரிக்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு அஃபிடவிட்டை வந்து விக்கிரவாண்டி மேஜிஸ்ட்ரேட் கிட்ட சமர்ப்பிக்கிறாங்க. மேஜிஸ்ட்ரேட்டும் அந்த பெட்டிஷனை வாங்கிட்டு 22ஆம் தேதி காலான் போட்டிருக்காரு. அதில் என்ன ப்ரேயர் கேட்டிருக்காங்கன்னா, சிசிடிவி ஃபூட்டேஜை இமிடியேட்டாக கோர்ட் கஸ்டடிக்கு ஹேண்ட் ஓவர் பண்ண சொல்லுங்கள், கோர்ட் கஸ்டடியில் வாங்கி வைங்க, அவங்க கிட்ட இருந்தால் அந்த ஃபூட்டேஜை அழிச்சிருவாங்க, ஃபூட்டேஜை டேட்டு டைமை மாற்றுவாங்க. ஏற்கனவே பள்ளியில் 37 கேமராக்கள் இருந்ததாகவும் அந்த 37 கேமராக்களில் 32 வீடியோ மட்டும்தான், அதாவது 32 கேமராவுடைய ஃபூட்டேஜ் ரெக்கார்ட்ஸ் மட்டும்தான் போலீஸ் தரப்புலேருந்து எடுத்துருக்குறாங்க. அதுலேயே கேமரா நம்பர் 39 நர்சரி பிளேயில் வர அந்த வீடியோவில் சம்பவத்தை ஃபுல்லாக அந்த கேட்டில் இடைய ஃபோக்கஸ்லேருந்து காட்டுவாங்க. அது 1 hour பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருங்க. இவங்க டைம் டியூரேஷன், இவங்க சொல்கிற டைமுக்கும் சம்பவம் கையில் ஒரு குழந்தை இருக்கிற டைமுக்கும் அதுக்கு பிறகு ஏன் இவங்க செப்டி டேங்கில் போய் தேடணும் அப்படின்ற சந்தேகம் இதில் மிகுந்ததாக இருக்குது. இது இந்த வழக்கை வந்து போலீஸ் தரப்பில் வந்து சரியாக விசாரிக்கலை அப்படின்ற எண்ணத்துக்கு பாதிக்கப்பட்டவங்க வந்துட்டாங்க. இந்த வழக்கின் மீது வரும் குறுகிய காலத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தில், மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்து சிபிசிஐடி விசாரணை வேண்டும், நீதி விசாரணை வேண்டும், ஓய்வு பெற்ற நீதிபதிகள் தலைமையில் இந்த விசாரணையை நடத்தணும். அப்போ தான் இந்த குழந்தைக்கு ஏற்பட்டிருக்குது என்னதான் உண்மையாக ஏற்பட்டிருக்கு அப்படின்றது எல்லாருக்கும் தெரிய வரும். அந்த கோணத்தில் நாங்கள் வந்து வழக்கு உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய இருக்கிறாங்க. இதற்கிடையில் வீடியோ ஃபுட்டேஜ் தான் இதில் முக்கியமான ஒரு ஆதாரமாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சாட்சிகளாக எல்லாருமே அந்த பள்ளி நிறுவனத்தில் இருக்கிறவங்க தான், வெளியிலேருந்து யாருமே அங்கே போய் தூக்க போகல. அப்போ அவங்க பள்ளி நிறுவனத்துக்காக சொல்லுவாங்களா இல்லை வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்காக நடந்துக்குவாங்களா அப்படின்றது இருக்குது. அப்போ அந்த ஃபூட்டேஜ் தான் நம்மளுக்கு இந்த இதில் வழக்கில் முக்கிய ஆதாரமே. அந்த ஃபூட்டேஜ் இனிமேல் அழிய விடாமல் பார்த்துக்கணும். அதுதான் எங்களோட இப்போதைய நிலைமை இருக்குது.